அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம ஜியோ பாலிடிக்ஸ் அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். ரவிக்குமார் ஆர்கே சேனல்லையும் ரவிக்குமார் சோமு சேனல்லையும் பரபரப்பான சம்பவங்கள். நம்ம இன்றைக்கி இஸ்ரேல்லேருந்து தொடங்கிடலாமா? ஏன்னா இஸ்ரேல் கொடுத்த அறிவிப்பு, ஹமாஸ் வெளியிட்ட பதிலறிக்கை, அது இல்லாமல் இன்றைக்கி ஈரான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு புகைப்பட இமேஜோட ஒரு சேட்டலைட் இமேஜோட நாங்கள் நடத்திய தாக்குதல், அமெரிக்காவோட நிலைகள் எந்த அளவுக்கு சேதாரமாயிருக்குன்ற மாதிரிலாம் ஒரு அதிரடி தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் சென்ட்காம் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி ஈரான்லேருந்து வெளியேறுங்கன்னு சொல்கிற நிகழ்வுகளாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அது இல்லாமல் உக்ரைனில் வந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள், இன்றைக்கி எல்லாமே வந்து எல்லா தகவலுமே இன்றைக்கி தாறுமாறு தர்பார் அப்படின்னு சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். நீங்கள் ஒரு சில சமயத்தில் சீரியஸாக இருப்பீங்க, ஒரு சில சமயத்தில் என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க நீங்கள். ஆனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ பதிவு கொஞ்சம் கலகலன்னு ஆரம்பிச்சிடலாமா? ரொம்ப சீரியஸாக இருக்குது ஒரு வாரமாகவே, அதனால் கொஞ்சம் கலகலன்னு ஆரம்பிச்சிடலாம். உங்கள் மனசுக்குள்ள தோணும் எப்போ தான் நீங்கள் சீரியஸாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சிலர் நினைக்கலாம். மேக்ரான் அவர்கள் யூகேவுடைய சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார் இல்லையா, அங்கே போயிட்டு மற்றொரு வீடியோ பதிவு வெளியாக இருக்குது பாருங்கள். பிரெஜிட்டி அவர்களே மன்னர் கூட போகும்போது பாட்டி பாட்டி இங்கே வா பாட்டி அப்படின்னு பேரன் கூப்பிட்டுருக்கிறாரு. இருந்தாலும் பேரங்கிட்ட கையே கொடுக்காம அவங்க பாட்டுக்கு தனியாக போயிருக்கிறாங்க. சரி, ஏற்கனவே அவங்க விமானத்துலேருந்து இறங்கும் போதும் பாட்டிமா சரியாக கை கொடுக்கல பேரங்கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து பெருசாக சொல்லியிருந்தாங்க பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள்கிட்ட. மறுபடியும் இந்த ஒரு வீடியோ பதிவு இன்றைக்கி ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்குன்றாங்க. ஐயா, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, suffering from fever, unable to attend the class, நீங்கள் மட்டும் வந்தால் என்ன குறைஞ்சி போயிடுவீங்களா, இல்லை பாட்டியோடையே தான் வரணுமா, இது மாதிரி விமர்சனத்துக்கு உள்ளாகணுமா மேக்ரான் அவர்களே அப்படின்ற மொதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரெஜிட்டி அவர்கள் வந்து ஆக்சுவலாக லேடி கிடையாது, ஆண்ல ஆணாக இருந்து லேடியாக மாறினவங்க, இவங்களோட இளம் வயது ஃபோட்டோ எல்லாத்தையும் வரிசையாக எடுத்து மேட்ச் பண்ணி போட இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிஃபர்மேஷன் கேஸை வந்து கோர்ட்டில் போட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அவதூறு வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா கோர்ட்டு விசாரித்து என்ன பண்ணிட்டாங்க, ஏங்க இதெல்லாம் போய் என்னங்க டிஃபர்மேஷன் கேஸு, சும்மா கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் வெளியிடுறாங்க, இருக்குன்னா இல்லை இல்லைன்னா அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் என்னங்க ரொம்ப சீரியஸாக எடுத்து வழக்கு தொடறீங்கன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, இவங்க பதிலுக்கு மேல் அப்ளை பண்ணலாமா இல்லை விட்டுறலாமான்னு தெரியல. இவங்க யூகேல வேறு இருக்காங்க, அதனால் இன்னும் அவங்க வந்து யூ அங்கே பிரான்ஸுடைய மக்களை கொண்டாட்டமாயிடும், இலையை போடுங்களே, இதுக்கப்புறம் பிரிஜிட்டி ஆணாக இருந்து பெண்ணாக மாறினவங்க தான் அப்படின்னு அடுத்தடுத்து நீ போட போகிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. மற்றொரு சம்பவம் யூகேன்றதுனால இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்ன, எங்கள் திருவனந்தபுரத்தில் ரொம்ப நாளாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் நின்று இருந்தது இல்லையா, கடைசியில் மாட்டு வண்டியை கட்டி இழுத்துட்டு போன ஒரு சூழ்நிலை வந்தது இல்லையா. அதனால் என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, F thirty five one third மட்டும்தான் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகுதான். ஏன்னா பெரிய அளவுக்கு என்ஜினியர் ஷார்ட்டேஜாக இருக்கான். அப்புறம் வந்து ரெக்கார்டு மிஷன்ஸ் அப்படின்னா அதனுடைய பேர் பார்ட் சரியாக கிடைக்கலையா, அந்த கரெக்ஷன் இஷ்யூஸ்லாம் வந்து கரெக்டாக அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கான், திடீர்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு ஒரு மனவேதனையை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மூணில் ஒரு பங்கு மட்டும்தான் செயல்படுது எஃப் தேர்ட்டி ஃபைவ். ஆனால் இந்த நேரத்துலேயும் அந்த மனசு தான் கடவுள்ன்றது. யாரு? நான் ஜெர்மனியை சொல்கிறேன். ஜெர்மனி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அடிஷ்னலாக பதினஞ்சு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து வாங்குறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ஐம்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து வா வாங்குறாங்கன்ற ஒரு முழு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. சீக்கிரம் வாங்க ஐயா. இங்கே கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதை வைத்து வியாபாரம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே காதால் கேட்டிங்கன்னா தெரியும் பாருங்கள்.
ചെറിയ ഉള്ളി രണ്ടര കിലോ നൂറ്, ബീൻസ് രണ്ടര കിലോ നൂറ്, ബീൻസ് രണ്ടര കിലോ നൂറ്.
அதனால் சீக்கிரம் வாங்குற வழியை பாருங்கள்.
ചേട്ടാ, ചെറിയ ഉള്ളി രണ്ട് കിലോ.
அங்கே கேரளாக்காரங்க வேறு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க.
ശരി, ഇപ്പൊ തരാം.
சிஜிபிங்க அவர்களுக்கு என்ன தாங்க ஆச்சு? நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு முன்போ ரெண்டு நாளைக்கு முன்போ பேசியிருந்தோம். நம்ம தலைவர் பொதுவெளியில் தோன்றாமல் இருக்கிறாரு. ஒரு சில தலைவர்கள் அவரோட மர்மமான முறையில் வெளியில் பொது வெளியில் தோன்றவே இல்லை. ரீசெண்டாக வாங்கி அவர்கள் மட்டும்தான் அடிக்கடி ஓடி வராரு. நம்ம கூப்பன்லாம் கூட வாங்க வாங்கன்னு அவரே வராரு வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக. மீதி பெருசாக சிஜிபிங்க வந்து வெளியிலே வரல. ஒரு வாரம் இல்லை, ஒன்றரை வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னாச்சு தெரியல. கடுமையான வகுத்து வலின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாரா, இல்லை ஏதாவது ஆயிடுச்சா, இல்லை என்ன சம்பவங்கள்? இன்னும் இரண்டு நாள் அவர் பொது வெளியில் தோன்றவில்லை என்றால் பல கற்பனைகள் கதைகளுக்கு ஆளாக நேரிடும். ஆனால் இது கண்டிப்பாக வேறு எதுவுமே இருக்காது. சம்திங் ஏதாவது உடல் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இது எழுதுவதற்காகவே ஊடகங்கள் இருக்கிறாங்க. அதனால் எழுதி கொண்டு தான் இருப்பார்கள். சொல்கிற ஊடகங்கள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இதுவரை ஒரு பொது வெளியில் தோன்றாமல் இருக்கிறாருன்றது கூடுதல் தகவல். ஆக்சுவலாக பாருங்கள், நம்ம மெயின் தகவல் பார்க்க போகிறதுக்கு முன்பு எத்தனை தகவலை பேசிகிட்டு இருக்கோன்ட்டு. சீனாவுடைய ஷி ஜின்பிங் அவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியை வைத்துட்டு அடுத்தது ட்ரம்ப் அவர்களுக்கு மற்றொரு நோபல் பரிசு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒரு நாற்பது வருட யுத்தம். எத்தனை வருஷம்? ஃபோர் டிகேட். யார் யாருக்கு? பிகேகே பிகேகேவுக்கும் துருக்கிக்கும் இந்த பக்கம் சிரியாவுக்குள்ளாரையும். இந்த பக்கம் எங்களை தனி நாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப நாள் ஏந்தி போராடினாங்க. துருக்கியால் பெரிய அளவுக்கு ஆளாக்கப்பட்டவங்க. அதனுடைய ஹிஸ்ட்ரியை நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். ஒரு நாள் ஃப்ரீ ஆகும்போது வேணால் டீட்டெயிலாக பேசலாம் அதை பற்றி. இப்போ என்ன அப்படின்னா, வீடியோ பதிவு உங்களுக்கு முன்னே ஓடிட்டுருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆயுதங்கள் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிட்டாங்க. சரண்டர் பண்ணி நாங்கள் அமைதி மார்க்கமாக, அமைதி வளம் வளர்ச்சி, அதனால் நாங்கள் துருக்கி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியே நாங்கள் சாதிக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக துருக்கி வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக வைத்திருக்காங்க. பட் பிகேகே வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக நாங்கள் அமைதி மார்க்கமாக போகிறோம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இஸ்ரேல் இஸ்ரேல்னு வருது பாருங்கள், சிரியாக்கிட்டையும் பேசிட்டாங்க, துருக்கிக்கிட்டையும் பேசிட்டாங்க. இது மாபெரும் முயற்சி. ஆக்சுவலாக இது ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் கிரெடிட் இப்போ எங்கே போகும்? Let's make a deal.
முடிஞ்சதா? அப்போ இன்னொரு அவார்டு கன்ஃபார்மா? எத்தனை வருஷம்? நாற்பது வருடங்க. நாற்பது வருடமாக துப்பாக்கி ஏந்தி போராடி பல உயிரிழப்புகளை பல உயிரிழப்புகளை யாராலையும் தீர்வு காண முடியாத ஒரு இடத்தில் திடீரென்று ஆயுதங்களை போட்டு எரித்துவிட்டு நாங்கள் அமைதி மார்க்கமாக செல்கிறோம் என்றால் யாருடைய முயற்சி? அண்ணன் ட்ரம்ப்போடைய முயற்சின்னு ஓடி வருவார். இனி எத்தனை நாள் அதை சொல்ல போகிறாரோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கும் கிரெடிட். நேற்று அர்மீனியா அசர்பைசான்னு சொல்லியிருந்தேன், எனக்கு இதையும் கூடுதலாக வைத்துக்கோங்க. சரி, இப்போ ஈரானுடைய செய்திகள் என்ன சொல்ல வராங்கன்னா, ஈரானுடைய ஒரு சில சேனல்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பக்கத்தில் உங்களுக்கு வீடியோ பதிவை நான் போடுறேன் நான். இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதைத் ஏர்பேஸ், இந்த அல் உதைத் ஏர்பேஸ் வந்து ஜூன் இருபத்தி மூணு ஜூன் இருபத்தஞ்சு இது இரண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்காங்க. கம்யூனிகேஷன் டோம் அப்படின்வாங்க, கம்யூனிகேஷன் ரேடோம் அப்படின்வாங்க, இல்லை டோம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த டோம் வந்து கட்டி முடிக்கிறாங்க. அதனுடைய செலவு பதினஞ்சு மில்லியனுக்கு மேலே சொல்கிறாங்க. பெரிய அளவுக்கு செலவில் அதை ஃபுல்லாக எதுவுமே தாக்க முடியாத அளவுக்கு ஃபுல் செட்டிங்கில் வந்து சென்னதாக சொல்கிறாங்க. பட் இருபத்தி மூணுக்கு இருபத்தஞ்சுக்கு அந்த வித்தியாசம் பார்க்குறீங்கள, வேணா உங்களுக்கு நான் புகைப்படத்தை கூட காட்ட விரும்புகிறேன். அந்த டோம் வந்து இருபத்தி மூணாம் தேதி இருக்குது. ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு அப்புறம் அது மறைந்து இருக்கிறது தெரியுது, அதாவது இலக்காகப்பட்டதை வந்து தெரியுது. சரி, இந்த பதிவை சர்வதேச ஊடகங்கள் யாராவது என்ன வரைக்கும் ஆமாம் ஆமான்னு இது வரைக்கும் வெளியிட்டிருக்காங்களான்னா, சர்வதேச ஊடகங்களோ மற்ற சேட்டலைட் இமேஜஸோ வெளியிடல. ஆனால் ஈரானை சார்ந்த ஒரு சில வீடியோ வீடியோன்றதை விட டிவி சேனலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அடித்த அடியில் அவங்க பெரிய அளவுக்கு இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கு, அவங்க இழப்புகளை சந்தித்திருக்காங்க. அப்போ கத்தாரும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கானோட மிலிட்ரியும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லையே நாங்கள் எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்திட்டோம், அது எங்ககிட்ட முன்னாடியே பர்மிஷன் கேட்டாங்க, அதனால் சரி நடத்திக்கோங்கன்னு சொல்லிட்டோம், அது எல்லாமே நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் ட்ரம்ப் அவர்கள் சொன்னார். அப்போ யார் சொல்வது உண்மை? அப்போ இத்தனை நாள் நீங்கள் மேட்ச் ஃபிக்ஸிங்னு சொல்கிறீங்களே, அப்போ இதுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஈரான் தரப்பில் வந்து இந்த கேள்விகளை கேட்டு தள்ளி இருக்காங்க. இனி பதில் சொல்ல வேண்டியது சென்காம். இதற்கான விசாரணைகளை உத்தரவிட்டிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான். உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இதுவுமே கேக்ரான் மேக்ரான் சேனல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இருபத்தி ரெண்டு தாக்கல் நடத்தினது இருபத்தி மூணு இமேஜ் வருது, அதுக்கப்புறம் ஒரு ஏழு நாள் இருக்குது, அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பத்து நாள் இருக்குது. இத்தனை நாள் கழித்து திடீர்னு இன்னைக்கு வெளியிடுறாங்களே, எங்கேயோ இடிக்குது. ஏன் இத்தனை நாள் மற்ற சேட்டலைட் இமேஜஸ் யாருமே வெளியிடல? இது எங்கேயோ இடிக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் அதுக்கான விளக்கங்கள் கிடைத்தே விடும். பட் யாரையும் நம்ம டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. அதனால் ஈரான் தரப்பில் முழுமையாக கிளைம் பண்ணுறாங்க, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு இருக்காங்க. இதுவுமே ஈரானுடைய இராணுவம் ஏற்கனவே அவங்க உறுதியாக தான் இருந்தாங்க ஐஆர்ஜிசி. பட் இது மீடியாக்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஈரானுக்கு பயணம் பண்ணுவதை அமெரிக்க மக்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்று அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஈரானுக்கு யாரும் மக்கள் பயணம் பண்ணக்கூடாது என்று இறுதியாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட டிராவல் டிராவல் ஃபோர் வார்னிங் கொடுத்துருக்காங்க. டிராவல் ஃபோர் வார்னிங் அப்படின்னா பெரும்பாலும் அது கடைசி கட்ட வார்னிங்காக கூட எடுத்துக்கலாம். Draw one two three four ஃபோருன்றது வந்து இறுதிக்கட்ட தாக்குதலாக சொல்லுவாங்க. பட் இந்த தடவை நம்ம அந்த ஃபோர் வார்னிங்கை வந்து அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்வான்டாக அமெரிக்கா மக்கள்னால் உங்களை வந்து அசாசினேஷன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, கைது பண்ணுவாங்க, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உத்தமராக இருந்தால் கூட உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க, அது இதுன்னு பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் மக்களே நாடு கடத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கே என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க நிறைய பேர் வந்து அக்கௌண்ட்டு வச்சுருக்காங்க, எல்லாமே அக்கௌண்ட் நம்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்க பேங்க்கில் போய் கேட்குறாங்க, எங்களுக்கு அமௌண்ட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஒத்த பைசா கொடுக்கல, உங்கள் அக்கௌண்ட்டை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் கிளம்புங்கன்றாங்க. அஞ்சு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் ஆப்கான் மக்களில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அங்கே அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஈரானுக்குள்ளார. ஆனால் அந்த அக்கௌண்ட்லேருந்து நையா பைசா ரிலீஸ் பண்ணல, இவங்க கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புன்றாங்க, சிங்கிள் பைசா கொடுக்கல. அப்படி அவங்க அவங்க கிட்டத்தட்ட ஈக்குவல் மக்களையே வந்து அவங்க எதுவுமே அமௌண்ட்டு கொடுக்காம நாடை விட்டு துரத்தும் போது நீங்கள் அமெரிக்க மக்கள்லாம் ஏமாத்துறோம், நீங்கள் உங்களை பிடிச்சி அடுத்து சீக்கிரமாக எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் போட்டுருவாங்க, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஈரானுடைய கிளார்க் வேறு என்ன சொல்லிட்டாருன்னா, ட்ரம்ப்போடைய தலைக்கு வந்து விலை பேசி இருக்கிறார். யார் அவர் தலையை எப்படி கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு அவார்டு கோடிக்கணக்கில் நான் கொடுக்க தயாராக இருக்கேன்றாங்க. ஐயா என்ன கடையில் போனவொடனே ஏங்க பயப்பா இன்றைக்கி தலைக்கறி கிடைக்குமானோடனே நல்ல தலையாக கொஞ்சம் கொடுப்பான்னு மாதிரி கேட்குற மாதிரி சொல்கிறீங்களே, அதுமாங்க அமெரிக்கா வந்து அதிபருடைய இது எடுக்க முடியுமா இல்லை எந்த வகையிலும் தெரியல. பட் இருந்தாலும் ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்களே. ஏன்னா அயதுல்லா அலி காமினி அவர்கள் நாங்கள் எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கோம், நாங்கள் இல்லாத பகுதிகளே கிடையாது, அதை வந்து அமெரிக்கா மனசில் வச்சுக்கணும், எந்த நாங்கள் இல்லாத பகுதிகளே இல்லை, அதை மறுபடியும் ஒரு தடவை எச்சரிக்கை பண்ணுறது கூடுதலாக சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அதை தாண்டி நெதன்யாகு அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ இஸ்ரேலுக்கு ரிட்டர்ன் வர நேரம் ரிட்டர்ன் வர நேரத்தில் அவருடைய இறுதி பதிவு என்ன சொல்லிட்டாருன்னா, ஹமாஸ் ஆயுதங்களை கண்டிப்பாக அவங்க கீழே போடணும், காசா டிமிலிட்டரி ஜோன் அப்படின்னா இராணுவமோ வேறு எதுவுமே இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக எங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கணும், இனி வந்து அங்கே ஹமாஸ் வந்து ஆளக்கூடாது, இந்த மாதிரி விவகாரத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கோன்றாங்க. ஆனால் ஹமாஸ்னுடைய ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்க எடுத்த வார்த்தையிலே வந்து வார் கிரிமினல் நெதன்யாகுன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. பட் அவங்க வார் கிரிமினல் அப்படின்னா நீங்களும் தான் வார் கிரிமினல். ஏன்னா இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டால் இரண்டு பேருமே வார் கிரிமினல்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஹமாஸில் இருக்கக்கூடிய அபு உபைதாலிருந்து முக்கிய தலைவர் அனைத்தும் கைது பண்ண வாரண்ட் பிறப்பித்திருக்காங்க. நீங்களும் வார் கிரிமினல் தான், இவங்களும் வார் கிரிமினல் தான். ஏன்னா நீங்களும் அவங்க இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொன்று இன்று வரை அந்த மக்களை பிணைய கைதிகளாக வைத்திருக்கீங்க, அதை காரணம் காட்டி தான் அவங்க தாக்கல் நக நிகழ்த்துறாங்கன்றது கூடுதல் தகவல். இன்றைக்கி அப்பாவி மக்கள் நிறைய பேர் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு சாப்பிட தண்ணி, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை அப்படின்னாலும் அது நீங்கள் பிணைய கைதியாக வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அதை தான் காரணம் காட்டி தாக்கல் நிகழ்த்துகிறார்கள் என்பது கூடுதல் தகவல். அதை நான் வந்து இதுக்காக நான் வந்து மறைச்சி பேசலாம் கிடையாது. இது வந்து வெளிப்படையான தகவலுமே கூட. நாங்கள் பொறுத்த வரைக்கும் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. நாங்கள் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு சமரசம் ஏற்படுத்த தயாராக இருக்கிறோம். ஆனால் இஸ்ரேல் தான் மறுக்கிறாங்க. ஒரே அடியாக அவங்க காசா விட்டு வெளியேட்டு போயிட்டே இருக்கணும். ஆக்குப்பைடு ஏரியா, ஆக்கிரமிக்கப்பட்ட ஏரியாவில் அவங்களுக்கு என்ன வேலை எங்க? நீங்கள் வெளியேறிட்டே இருங்க, நாங்கள் உங்கள் பிணைய கைதிகளை வெளியிடுறோன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். பட் அவங்க இதுக்கு ஒத்துழைக்காதனால தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணலன்ற ஒரு கூடுதல் தகவல். முன்ன சொன்னதுக்கான பதில்களும் இதில் அடங்கும் என்று நினைக்கிறேன் நான். இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன் நான். ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க. இப்போ யூகேவிலே இன்றைக்கி மறுபடியும் பெரிய அளவுக்கு ரெக்வஸ்ட்லாம் வச்சாங்க, வழக்கெல்லாம் தொடுத்தாங்க. ஹமாஸ் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக யூகே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்க பாதி பாகிஸ்தான் தான் கிட்டத்தட்ட. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அதை நாங்கள் நீக்க முடியாது அப்படின்றத கூடுதலாக சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ந்து நீங்கள் எங்களை நெருங்க நெருங்க உங்கள் இராணுவ வீரர்களை நாங்கள் போட்டு தள்ளிட்டே இருப்போன்ட்டு இன்றைக்கி கூட நிறைய ஒரு மூன்று வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருந்தாங்க. அந்த மூன்று வீடியோ பதிவில் அடுத்தடுத்த தாக்குதல்கள் ஆல்மோஸ்ட் நாலஞ்சு வீரர்கள் இருந்த பதிவுகள். அது ஒரு வீரர் வந்து ஒரு பெரிய ஒரு புல்டோசர் அதுலேருந்து கீழே குதிக்கிறார் தப்பிக்கிறதுக்காக. அப்போ கரெக்டாக அவர் எலிமினேட் பண்ண வீடியோ வந்து இன்றைக்கி ஹமாஸ் தரப்பில் வந்து போட்டிருந்தாங்க. இதில் மேஜராக இஸ்ரேலுக்கு என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, ஹமாஸ் வந்து மக்களோடு மக்களாக இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து பெரிய ரிஸ்க்காக கொடுக்குது. மக்களோடு மக்களாக இருந்து திடீர்னு தாக்கல் நடத்துகிறாங்க, அப்புறம் டென்ட்டில் போய் இருக்கிறாங்க, மற்ற இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து என்ன என்ன காரணம் காட்டுறாங்கன்னா, அவங்க தாக்கல் நடத்திட்டு மக்கள் வசிக்கின்ற பகுதியில் போயிடுறாங்க, நாங்கள் அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்த வேண்டியதாக இருக்குன்றாங்க. அந்த இடத்துல குழந்தைகள் மீதியெல்லாம் இறக்க வேண்டியதாக இருக்குது, அதுக்கெல்லாம் காரணம் ஹமாஸ் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. மற்ற நாடுகளோட பிரச்சனையும் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையும் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ரஷ்யா உக்ரைனில் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை கிளியராக வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் இராணுவமும் இராணுவமும் மோதுறாங்க, தேவைப்படும் பட்சத்தில் இந்த தாக்கல் நிகழ்த்துறாங்க. இப்போ ஈரான் இஸ்ரேல் தாக்கல் நடத்தும் பட்சத்தில் கூட இந்த மாதிரி தாக்கல் தான் பார்க்கப்படுது. ஆனால் காசாவுக்குள்ளார என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒரு பக்கம் கொண்டு வரவும் முடியாது, அப்படி கொண்டு வந்தாலுமே உள்ளுக்குள்ளே வந்து ஹமாஸ் தடுக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. அப்படி அவங்கள கொண்டு பிரித்து ஹமாஸ் தனிப்பட்ட முறையில் தாக்கல் நடத்தினா மட்டும்தான் இது முடியும். ஆனால் அப்படி வாய்ப்புகளே இல்லை. அவங்க இஸ்ரேல் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை கேடயமாக பயன்படுத்தி மக்கள் பின்னால் ஒளிந்து கொண்டு தாக்கல் நிகழ்த்துகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து நீங்கள் எங்கள் பகுதிக்குள்ளே வந்து எங்கள் நிலத்துக்குள்ளே வந்து தாக்கல் நடத்துறதுக்கு நீங்கள் யார், எங்கள் மக்களை எங்களையும் பிரிக்கிறதுக்கு நீங்கள் யார், மக்கள் தான் நாங்கள், நாங்கள் தான் மக்கள் அப்படின்னு ஹமாஸ் தரப்பில் சொல்கிறாங்க. கூடுதல் தகவல் உங்களுக்கு அடுத்தடுத்த இரண்டு வரைபடங்களை நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா அந்த ராஃபா பகுதி ஓரமாக, அந்த ராஃபா பகுதி ஓரமாக இருக்கக்கூடிய பகுதியை ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் தனது முழு கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களும் கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டு அவங்க அந்த பக்கம் அனுப்பி வச்சுருக்காங்கன்றது தகவல். இந்த முருங்தால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் தான் இனி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் இனி மக்களை வந்து இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணலாமான்ற யோசனையில் இருப்பதாகவும் கூடுதல் தகவல். மற்றொரு வரைபடத்தில் என்ன அப்படின்னா, அன்றைக்கி ஒரே இடத்துல ஒரு ஆறு இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் இருந்தாங்க, பதினஞ்சுக்கு மேற்பட்டோர் காயமடைஞ்சாங்க இந்த கான்யூனிஸ் பகுதியில். இந்த கான்யூனிஸ் பகுதி அதனால் கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேலினுடைய இராணுவம் பெரிய அளவுக்கு ரவுண்டப் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல துப்பாக்கி சூடுகள் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். கான்யூனிஸ் பகுதியில் நான் சொல்கிறேன். நான் தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகளை வெளியேற சொல்லியிருக்காங்க. இன்று இஸ்ரேல் ஒரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருக்காங்க. ஹமாஸ்னுடைய நேவல் கமாண்டர் ஹமாஸ்னுடைய நேவல் கமாண்டர் வந்து அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பெரிய அளவுக்கு துணை புரிந்தவங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க அங்கே காசாவுக்குள்ளார நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கிறோன்றதையும் அதுக்கான வீடியோ பதிவும் அதுக்கான புகைப்படத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப முக்கிய நபர்களாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார நேற்று இரண்டு ஹமாஸ்னுடைய நபர்கள் ஹமாஸ்னுடைய நபர்கள் அவங்க கிளைம் பண்ணல, இவங்க இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. அது வீடியோ பதிவுன்னா கூட பாருங்கள். திடீர்னு ரெண்டு பேர் கண்ணோட வராங்க, சுடுறாங்க. அங்கே அவங்க வந்து எல்லாரும் கண்ணோட சுற்றுறாங்களே இஸ்ரேலுக்குள்ளே தான், அப்படியே ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. அவங்கள வந்து எலிமினேட் பண்ண வீடியோ பதிவு வந்து போட்டிருந்தாங்க. எத்தனை பேர் இருந்தாங்கன்ற பதிவு இன்னும் முழுசாக வெளியிடல. அதே போல் அந்த வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார மற்றொரு சம்பவம், இஸ்ரேல் இராணுவத்தின் மீது ஒரு சில தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. அங்கேயும் ஒரு சில உயிரிழப்புகள் இருந்தது. அதனால் மேற்கொண்டு இராணுவத்தை வந்து அதிகம் பண்ணுறாங்க. இன்றைக்கி லெபனானுக்குள்ளார ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. அவுன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் நார்மல் ரிலேஷன்ஷிப் வந்து அமெரிக்கா கிட்ட வேணால் ஏற்படுத்துகிறோம், ஆனால் இஸ்ரேலுக்கிட்ட வந்து கிடையாது, வந்து எங்கள் லாவலே கிடையாது, அதுக்கான அஜெண்டா எங்களுக்கு கிடையாது, நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட அமைதிக்கு போகணும்லாம் அவசியமே இல்லைன்ட்டார். திடீர்னு என்னன்னு தெரியல வந்து அவுன் அவர்கள் வந்து பொங்கி எழுந்திருக்காங்க. அதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் உள்நாட்டு கலவரம் வெடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான வீடியோ பதிவு கூட பாருங்கள். இது வந்து லெபனானுக்குள்ளார நார்த்தன் லெபனான்னு சொல்லுவாங்க, அதை இஸ்ரேலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி சொல்லுவாங்க. அந்த பகுதியில் இஸ்ரேல் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஹமா ஹெஸ்புல்லா வந்து கொஞ்சம் மேலே அனுப்புங்கன்றாங்க. ஹெஸ்புல்லா தொடர்ந்து போகலை, அங்கே ஆயுதங்கள் வைத்திருக்காங்கன்னு இஸ்ரேல் குற்றச்சாட்டை சொல்லி தொடர்ந்து அந்த தாக்குதல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று யூனிஃபில் நீங்கள் கண்ட்ரோல் எடுங்க, நீங்களும் உள்ளே வரல, அப்போனா நாங்கள் எழுதிட்டு தான் தீர்வுன்னு சொல்லிட்டு நீங்கள் யூனிஃபில் வந்து உள்ளே நுழையிறாங்க. அப்படி அந்த இடத்துல உள்ளே நுழையும் போது அங்கே சியா குரூப்ஸ், அதாவது ஹெஸ்புல்லாஸ் அதிகமான நபர்கள் இருக்காங்க. அவங்க கண்ணீர் புகை குண்டுகளை வச்சு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது. தொடர்ந்து வெளியேற்றும் பட்சத்தில் அது லெபனான் முழுவதும் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கி அவுன் அவர்கள் வந்து முன்கூட்டியே அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். நம்ம இன்றைக்கான கோட்டா என்னாச்சு? கோட்டானா எமினி அவதிகள் இஸ்ரேல் மீது ஹைப்பர்சோனிக் மிசைல் தாக்கல் நடத்தினாங்களான்னா இல்லை, தாக்கல் நடத்தலை, அப்படியே ஹோல்டு பண்ணியிருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமையா சனிக்கிழமை நைட்டுக்குள்ளார எமினி அவதிகள் மீது தாக்கல் நிகழ்த்துறாங்க.
கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் மாறுதல் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சனிக்கிழமை நைட்டுக்குள்ளே தாக்கல் நடத்துகிறாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அவங்க பிளான் பண்ணிட்டாங்கன்றாங்க. மேபி நாளைக்கு காலைல கூட நீங்கள் தாக்குதலை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் அதுதான் கடைசியாக இறுதியாக வந்த தகவல். இதில் மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். மறுவைத்த நபர்களாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எமினி ஹவுதிகள் தனது கோட்டாவில் இன்றைக்கி அனுப்புனது அனுப்பலை இன்றைக்கி. ஆனால் இஸ்ரேல் தனது கோட்டா, அதாவது லெபனா ஹெஸ்புல்லா மீது முக்கிய தலைவர்கள் யாராவது ஒருத்தர் ஃபைண்ட் அவுட் பண்ணி தாக்கல் நடத்துகிறாங்களா, அது நடத்துனாங்களான்னு நடத்திட்டாங்க. அப்போ இஸ்ரேல் தனது கோட்டாவை பயன்படுத்தியிருக்காங்க. ஹவுதிகள் அந்த கோட்டாவை வந்து இன்னும் பயன்படுத்தலை அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இன்னும் இஸ்ரேலுக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, தொடர்ந்து ஸ்பெயினுடைய பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு கோரிக்கை, வெஸ்ட் பேங்காக இருக்கட்டும், காசாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஈவு இரக்கமற்ற தாக்குதலை வந்து இன்னும் நம்ம எப்படி அவங்கக்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, இன்னும் ஏன் ஐரோப்பா நாடுகள் வந்து அமைதியாக இருக்கீங்க, போதாத குறைக்கு அவங்கக்கிட்ட மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை போய் கொண்டு போய் கொடுங்கன்னு வேறு சொல்கிறீங்க. Enough is enough. Genocide வந்து இந்த அளவுக்கு இனப்படுகொலை எந்த நாடாலையும் நிகழ்த்த முடியாது, என் வாழ்நாள் நான் சரித்திரத்தில் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா நாடுகளே ஒன்றிணைங்கன்னும் போது இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் நான் சொல்லிடுறேன். ஐரோப்பா நாடான ரொமானியா இங்கே இஸ்ரேல்கிட்ட அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் அளவுக்கான டிஃபென்ஸ் டீல் ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஐரன் டோம்னுடைய பேட்டரிஸ், அது இல்லாமல் மற்ற நாற்பத்தி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் வந்து ரொமானியா வந்து இஸ்ரேல்கிட்ட வாங்குறாங்க என்பது கூடுதல் தகவல். அங்கே இஸ்ரேல் நிறுவனமான ரஃபேல் கிட்ட வந்து உறுதி செய்திருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஒரு ஐரோப்பா நாடு விருதன்னு வேங்கையாக பேசுகிறாங்க, இன்னொரு ஐரோப்பா நாடு அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் பேசுகிறாங்க. பட் இது சிம்பிள், ஐரன் டோம் வாங்குறாங்களா உடனே அவங்க ஆப்போசிட்டு நாடு தாக்கல் நடத்தினா ஈரான்கிட்ட டீல் பேசுனாங்கன்னா முடிஞ்சு. ரொமானியாவுக்கு இப்போ ஆப்போசிட் யார்? ரஷ்யா தானே. ரஷ்யாவோட எல்லை பகுதியில் தானே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் கொண்டு வந்து நேட்டோ நாடுகள்லாம் பெருசாக ஐரன் டோமை நிறுவனம்னு நினைக்கிறாங்க. அதனால் அந்த டீல் ஏற்படுத்துகிறாங்கன்னு நம்ம கூடுதல் தகவலாக பார்க்கலாம். இப்போ நேராக நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். உக்ரைனுடைய புட்டனோ அவர்கள் இன்டெலிஜென்ட் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நியர் ஃப்யூச்சர், அதாவது அமைதி ஏற்படுவதற்கு இந்த இயர் எண்டுக்குள்ளார ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துடுவோம். ஏன்னா இப்போ இவங்கக்கிட்ட ஆயுதங்கள் கிடையாது ரஷ்யா கிட்ட. இன்னொரு நாற்பது இப்போ யூஸ் பண்ணுறதுல நாற்பது பர்சன்ட்டு இவங்க வடகொரியானுடைய ஆயுதமும் மீதி ஈரானுடைய ஆயுதமும் அப்புறம் சீனாவை தான். இங்கே ஒன்றுமே இல்லை, ரஷ்யாலாம் டம்மியை முடிஞ்சுன்றாரு. அதனால் அவங்க வேறு வழியே இல்லை, நம்ம நாங்கள் அடிக்கிற அடியில் ஃப்யூச்சரில் வந்துடலாம், இந்த இயர் எண்டில் எங்ககிட்ட வந்து கெஞ்ச போகிறாங்க ரஷ்யா, நாங்கள் அமைதிக்கு வரோம்னு சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவங்க டானக்ஸ் பகுதியை வந்து பெருசாக பிடிக்கல, டினிப்ரோடெக்ஸை வந்து இன்னும் பத்து கிலோமீட்டருக்கு பிடிச்சன்னு வர கிளைம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்து நாங்கள் தாக்கல் நடத்தும் போது பெரிய அளவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. இப்படி தான் சொல்லுவாங்க. இன்னும் மூணு நாள் கழித்து என்ன கதறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்லிட்டாங்க அவங்க. இதுக்கப்புறம் இந்த இன்ஸ் Iskander missiles, Kalibr missiles, Kinzhal one nought one இது எல்லாம் அவங்க தாக்கல் நடத்தினாலும் அதை இடைமறித்து தாக்குறதுக்காகவே பிரத்யோகமாக தயார் பண்ணிட்டாங்களாம். இப்போ உக்ரைன் தரப்பில் அதை செயலும் படுத்திட்டாங்களாம். அதனால் இதுக்கப்புறம் அவங்க எந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுவும் கின்சால் ஜிக்ரான்லாம் வந்து ஜிக் ஜிக்குன்னு முடிக்க போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். மூன்றாவது இன்னும் என்ன சந்தோஷமாகறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நெருக்கடி அப்படியே பெரிய அளவுக்கான தடைகளை போட்டோம் அப்படின்னா ஒரு முந்நூறு பில்லியன் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவைப்படுற அளவுக்கு நம்ம நெருக்கிட்டோம் அப்படின்னா காலி. இதுக்கு மேலே ரஷ்யாவால் வாழ்க்கையில் மீண்டே எழ முடியாது. அதுக்கப்புறம் புட்டினுக்கு வயசாகிடும், அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். அதனால் மக்களே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யன்றாங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸு யார், ஜெர்மனுடைய சான்சலர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயா அவங்க நான் திருப்பி போனால் கூட விட மாட்டேன், எனக்கு ஐநூறு பில்லியன் வேணும், இழப்பீடு மட்டும் எவ்வளோ, ஐநூறு பில்லியன் டேபிள் மேலே வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, கை மேலே என்ன கை மேலே தோசை என்ன கையில் காசு வாயில் தோசைன்றாங்களே அந்த மாதிரி காசு கொடுத்தே ஆகணுன்றார். என்னன்னு தெரியல, ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நாளாக பெருசாக பயங்கரமாகறாரு. இடையில ட்ரம்ப் வேறு ஓடி வந்து இந்த திங்கட்கிழமை மாதிரி எதிர்பார்க்க சொல்கிறாரு, பயங்கரமாக இருக்குது, ரஷ்யா மீது பெரிய பொருளாதார போட போகிறோம், மண்டே எதிர்பாருங்கன்றாரு. என்ன போட போகிறீங்க, உங்கள் காமெடிக்கு ஒரு அளவே இருக்காது. ம் நீங்கள் போடுற பொருளாதார தடையில் எத்தனை நாடுகள் பயந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் அந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். ஆயுதங்கள் கொடுப்பது என்பது நேட்டோ நாடுகள் உறுதி செய்கிறாங்க. நேட்டோ நாடுகள் தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை இப்போதைக்கு உக்ரைனுக்கு கொடுங்க, நாங்கள் கொடுக்கணும்லாம் வெயிட் பண்ணாதீங்க, நாங்களும் கொடுக்குறோம், அடிஷ்னலாக நீங்களும் கொடுங்கன்றாங்க. இந்த கெலாக் அவர்கள், கெலாக்னா நம்ம காலையில் நிறைய பேர் உடம்பு குறைக்கிறதுக்காக கெலாக்ஸ் சாப்பிடுவீங்கல்ல, அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து கெலாக். இந்த கெலாக்ஸ் என்ன பண்ணுறாரு, அங்கே உக்ரைனுக்கு போகிறாராங்க திங்கக்கிழமை, போயிட்டு ஒரு வாரம் அங்கேயே தங்குறாராம். இந்த ரஷ்யானுடைய கொடுமையை பார்க்குறாராம், நேரில் இருந்து பார்க்குறாராம், எப்படி தாக்கல் நடத்துகிறாங்க, எந்த அளவுக்கான இழப்புகளை சந்திக்கிறாங்கன்னு. வெளியில் வந்துடாதீங்க, ஏதாவது அடிக்கடி பட்டுற போது அப்புறம் குய்ய முய்யோன்னு கத்த போகிறீங்க. உள்ள பங்கருக்குள்ளேருந்து பாருங்கள் கெலாக், அங்கேயே முடிஞ்சால் கெலாக்ஸ் அதை சாப்பிட்டு கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, அது கொஞ்சம் சிறப்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்கள் பாட்டு அது இது பண்ணிட்டாங்கன்னு பெரிய பிரளயத்தை வெடிச்சு விட்றாதீங்க. அவர் வேறு ட்ரம்ப் வேறு வாயிலே அணுகுண்டு வச்சுருப்பார், அப்புறம் நாலு வாயிலே ரெண்டு போடுவார், அதையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது மிரட்டல்ல, உண்மையாக இல்லை, மிரட்டல்ல. அவர் இது வரைக்கும் மிரட்டி ஏதாவது பண்ணியிருக்கிறாருன்னா ஒன்றுமே இல்லை, ஃபேக்காக செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம உக்ரைன் வந்து எங்களுக்கு ஐரோப்பா நாடு மட்டும் உதவல, ஆப்பிரிக்கா நாடுகளான கானாவும் எங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்கன்னு இன்றைக்கி தலைவர் கண்ணாடி போட்டு ஒரு ஸ்டில்லை போட்டு தன் எக்ஸலத்தில் பதிவு போட்டிருக்காரு. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம். அங்கே உக்ரைனுடைய தலைநகர் கியூவுக்குள்ளார குர்ஸ்க் ரீஜியனில் மேஜராக செயல்பட்ட கலர்னல் ஒருத்தர், இராணுவனுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் வீட்டிலேருந்து வரும்போது ஒருத்தர் வந்து கன்னால் ஷூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு சம்பவத்தை ரஷ்யா கையில் எடுத்திருக்காங்க. வழக்கமாக இது இஸ்ரேல் பண்ணி இஸ்ரேல்னு பாருங்க, உக்ரைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ரஷ்யாவுக்குள்ளார. அந்த கார் குண்டு வெடிப்பு தாக்கல் நிகழ்த்துறது, மீதி தீவிரவாத தாக்கல்லாம் பெரிய அளவுக்கு நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. இந்த வாரம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நான் முதல் முறையாக அது கேள்விப்படுறேன். இந்த தகவல் ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்தது. உக்ரைனுக்குள்ளே இப்படி ஒரு அசாசினேஷன் வந்து நடந்திருக்கிறது.
இப்போ ரஷ்யா திருடின சொத்துல லாபம் மட்டும் ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் வந்ததாம். இன்றைக்கி காலையில் அந்த உக்ரைன் ரெக்கவரியில் ஒரு ஒரு பில்லியன் கொடுக்குறேன்னாங்கல்ல, கூடுதலாக ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் கொஞ்சம் கை செலவு வச்சுக்கோ ஜெலன்ஸ்கின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஏதாவது பார்த்து வாங்கி சாப்பிட்னா கூட சாப்பிட்டுக்கோன்னு இருக்காங்க. ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடலாம். காலையில் சீனா வந்து பெரிய அளவுக்கு இந்த போர்க்கப்பல்லாம் அந்த பக்கம் தைவான் பக்கம் அனுப்பி எழே தயாராக இழுங்களே போட்டு தள்ளுங்களேன்னு பயங்கரமாக எச்சரிக்கை கொடுத்தாங்க. இன்றைக்கி தைவான் ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தின் மூலியமாக பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம். முடிஞ்ச தயாராக இருங்க சீனா, முடிச்சிடவான்றாங்க. ரைட்டு, விளையாட்டு செய்திகள் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அதனால் அந்த சிறப்பான விளையாட்டு செய்திகளும் சிறப்பான வீடியோ பதிவும் இப்போது நிலைமைக்கு சீனாவும் சரி இந்த பக்கம் தைவானும் சரி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அங்கே சிஜிபிங் முதல்ல இருக்கிறாருன்னு பாருங்கள், தேடி கண்டுபிடிச்சி எங்கள் முன்னாடி கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த செய்தியை நாங்கள் சீரியஸாக நம்புகிறோம். சரியா சீனா? அது வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் விளையாட்டு செய்தியாகவே இருக்கிறோம். சும்மா கிச்சு கிச்சு மூடிட்டு இருக்காதீங்க, அப்படி தள்ளி போங்க. நாங்கள் வீடியோ முடிக்க வேண்டிய சமயம் வந்து விட்டது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோமு சேனல். நன்றி, வணக்கம்.